அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் லூகாஸ் டெஸ்ட் இதை குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். What is Lucas test, ஏன் இந்த டெஸ்ட்டை நம்ம கெமிஸ்ட்ரியில் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு சப்ஸ்டன்ஸ் கொடுத்துட்டாங்க, அந்த சப்ஸ்டன்ஸ் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் ஆல்கஹால் அப்படின்னு தெரியுது, ஆனால் அது ப்ரைமரி ஆல்கஹாலா அல்லது செகண்டரி ஆல்கஹாலா இல்லை டெர்ஷரி ஆல்கஹாலா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டெஸ்ட் தான் Lucas test. So Lucas test மூலிமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஆல்கஹால் ப்ரைமரியா செகண்டரியா டெர்ஷரியா அப்படின்றத ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது தான் லூகாஸ் டெஸ்ட். லூகாஸ் டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், உங்ககிட்ட கொடுத்துருக்கிற ஆல்கஹால் அது ப்ரைமரி ஆல்கஹாலா இல்லை செகண்டரி ஆல்கஹாலா இல்லை டெர்ஷரி ஆல்கஹாலா அப்படின்றத நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த லூகாஸ் டெஸ்ட்டில் ஆல்கஹால் கூட லூகாஸ் ரீஏஜென்ட்டை நம்ம ஆட் பண்ண போகிறோம். பட் லூகாஸ் ரீஏஜென்ட் அப்படின்னா என்ன அப்படின்றத நமக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கணும். What is Lucas reagent அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், concentration hydrochloric acid plus anhydride zinc chloride, I mean அடர் ஹெச்சிஎல்லும் நீரற்ற இசட்என்சிஎல் டூ, இதுதான் நம்முடைய லூகாஸ் ரீஏஜென்ட். இதோட நம்ம ஆல்கஹாலை ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஆல்கஹாலை ஆட் பண்ணும்போது எல்லா ஆல்கஹாலும் ஒரே ரிசல்ட்டை கொடுக்காது, டிஃப்ரெண்ட்டான ரிசல்ட்டு கொடுக்கும். அதாவது ப்ரைமரி வந்து ஒரு வித்தியாசமான ரிசல்ட் கொடுக்கும், செகண்டரி ஒரு வித்தியாசமான ரிசல்ட் கொடுக்கும், டெர்ஷரி ஒரு வித்தியாசமான ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இந்த ரிசல்ட்டை பொறுத்து அந்த ஆல்கஹால் ப்ரைமரியா இல்லை செகண்டரியா இல்லை டெர்ஷரியா அப்படின்றத நம்ம ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ப்ரைமரி ஆல்கஹால் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ப்ரைமரி ஆல்கஹாலோட நம்ம லூகாஸ் ரீஏஜென்ட் ஆட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இந்த ரியாக்ஷன் முழுக்கவே அதனுடைய கண்டிஷன் என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரூம் டெம்பரேச்சர், அதாவது ப்ரைமரியாக இருந்தாலும் சரி, செகண்டரியாக இருந்தாலும் சரி, டெர்ஷரியாக இருந்தாலும் சரி, லூகாஸ் டெஸ்ட் எல்லாமே ரூம் டெம்பரேச்சரில் தான் இந்த ரியாக்ஷன் கண்டக்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு ஆல்கஹாலோட லூகாஸ் ரீஏஜென்ட் ஆட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு ரியாக்ஷனே நடக்காமல் நோ ரிசல்ட், அதாவது எதுவுமே அங்கே ஃபார்ம் ஆகாது, நார்மல் ரூம் டெம்பரேச்சர் அப்படின்னு சொன்னால் அது ப்ரைமரி ஆல்கஹால். இதுவே செகண்டரி ஆல்கஹால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆல்கஹாலோட லூகாஸ் ரீஏஜென்ட் ஆட் பண்ணி ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸில் அங்கே நமக்கு வந்து ஒரு கலங்கலான ஒரு இன்சாலிபிள் சொல்யூஷன் அங்கே ஃபார்ம் ஆகும். ப்ளஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே அல்கைல் ஹேலைடும் ஃபார்ம் ஆகும். அல்கைல் ஹேலைடு ப்ளஸ் என்னென்னா நமக்கு வந்து ஒரு டர்பிட், அதாவது ஒரு கலங்கலான ஒரு சொல்யூஷன் வந்து ஃபார்ம் ஆகும் த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் தான். அப்படின்னா ஸ்லோவாக ஃபார்ம் ஆக ஒரு ரிசல்ட் கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அது செகண்டரி ஆல்கஹால். இதுவே ஒரு ஆல்கஹாலோட லூகாஸ் ரியேஜென்ட் ஆட் பண்ணி சடனாக இம்மிடியட்டாக நமக்கு அல்கைல் ஹேலைடும் ஒரு கலங்கல் தன்மையான, அதாவது ஒரு கலங்கல் தன்மையான ஒரு சொல்யூஷனும் உடனடியாக நமக்கு ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அதுதான் நமக்கு டெர்ஷரி ஆல்கஹால். ஸோ ப்ரைமரின்றது நோ ரியாக்ஷன், ஸ்லோலி ரியாக்ஷன் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் அது செகண்டரி.
இம்மிடியட்டாக ரியாக்ஷன் பண்ணிச்சு அப்படின்னு சொன்னால் அது டெர்ஷரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு இது அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது what is Lucas test அப்படின்னு சொன்னால், லூகாஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஆல்கஹால் ப்ரைமரியா, செகண்டரியா, டெர்ஷரியா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறது தான். இதில் ப்ரைமரி அப்படின்னு சொல்கிறதும் டெர்ஷரி அப்படின்னு சொல்கிறதும் செகண்டரி அப்படின்னு சொல்கிறதும் அந்த ஆல்கஹாலோட லூகாஸ் ரீஏஜென்ட் ஆட் பண்ண போகிறோம். What is Lucas reagent அப்படின்னு சொன்னால் concentration hydrochloric acid, anhydride zinc chloride, இதுதான் இது ரெண்டும் சேர்ந்த கலவை தான் லூகாஸ் ரியேஜென்ட். ஆல்கஹாலோட லூகாஸ் ரியேஜென்ட் ஆட் பண்ணும்போது எல்லா ரியாக்ஷனுமே லூகாஸ் டெஸ்ட்டில் ரூம் டெம்பரேச்சரில் மட்டும்தான் நம்ம கண்டக்ட் பண்ணணும். அந்த மாதிரி ரூம் டெம்பரேச்சரில் ஒரு ஆல்கஹாலோட லூகாஸ் ரியேஜென்ட் ஆட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் ப்ரைமரி. லூகாஸ் ரியேஜென்ட்டோட ஒரு ஆல்கஹால் ஆட் பண்ணி ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு ரிசல்ட் நமக்கு கிடச்சி அதில் அல்கைல் ஹாலைடும் ஒரு கலங்கல் தன்மையான சொல்யூஷன் நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அது செகண்டரி ஆல்கஹால். இதுவே நம்ம லூகாஸ் ரியேஜென்ட்டோட ஒரு ஆல்கஹால் ஆட் பண்ண அடுத்த செகண்டே நமக்கு கலங்கல் தன்மையான அந்த சொல்யூஷனும் ஆல்கைல் ஹாலைடும் இமிடியேட்டாக கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டவுட்டே வேண்டாம், அதுதான் tertiary alcohol. So primary no reaction, secondary ஸ்லோவ்லியாக reaction பண்ணும், டெர்ஷரி இம்மிடியேட்டாக நமக்கு ரியாக்ஷன் கிடைக்கும். ஸோ லூகாஸ் டெஸ்ட் மூலிமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆல்கஹாலோட லூகாஸ் ரியேஜென்ட் ஆட் பண்ணி அதனுடைய ரிசல்ட்னுடைய டைம், அது ரிசல்ட் கொடுக்குதா, எந்த டைமில் கொடுக்குது, இல்லை கொடுக்கவே இல்லையா, இதை பொறுத்து அது ப்ரைமரி ஆல்கஹாலா இல்லை செகண்டரி ஆல்கஹாலா இல்லை டெர்ஷரி ஆல்கஹாலா அப்படின்றத நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். லூகாஸ் டெஸ்ட் அப்படின்றது ஒரு ஈஸியான ஒரு ரியாக்ஷன். அதில் நம்ம அழகாக அது ப்ரைமரியாக செகண்டரியாக டெர்ஷரி ஆல்கஹாலா ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டெஸ்ட் தான் லூகாஸ் டெஸ்ட்.